ஹே ரமேஷ்.
ஏய் சுரேஷ்.
அப்படி விடு.
நான் உன் அண்ணன் பேர் சொல்லி கூப்பிடலாம், நீ என் தம்பி பேர் சொல்லி கூப்பிடலாமாடா?
எனக்கு மூடு வந்தா டே ரமேஷ் கூட கூப்பிடுவேன். எனக்கு டேக் it easy policy.
எனக்கு மூடு வந்தா எட்டிட்டு உதப்பேன். இதுவும் டேக் it easy policy.
அதை விடுங்க, ஒரு சமயக்காரன் கூட நம்மள நாயை விட கேவலமா பேசிட்டு போறான். நம்ம ஒத்துமையா இருந்தா இப்படி பேசுவீங்களா?
விடா, இனிமே நம்ம ஒத்துமையா இருந்துட்டு போறோம்.
ஒத்துமைனா இந்த ஊர்ல கை நாட்டம் கையெழுத்து தான் பேசிக்கிறாங்க. இனிமே ஒத்துமைனா சுரேஷ் ரமேஷ் தான் பேசணும். அது கின்னஸ் புக்ல வெளியாகணும்.
அதுக்கு என்ன செய்யறது?
முதல்ல அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்.
எப்படி?
இவனை பத்தி அவன்கிட்ட போட்டு கொடுக்கணும், அவனை பத்தி இவன்கிட்ட போட்டு கொடுக்கணும்.
அதாவது கை நாட்டை பத்தி கையெழுத்து கிட்ட போட்டு கொடுக்கணும், கையெழுத்த பத்தி கை நாட்டு கிட்ட போட்டு கொடுக்கணும்.
ஆமா. ஆமா.
எப்படி?
இவனை பத்தி அவன்கிட்ட போட்டு கொடுத்தா அவனுக்கு கோவம் வருமா? அவனை பத்தி இவன்கிட்ட போட்டு கொடுத்தா இவனுக்கு கோவம் வருமா? புரியாதுங்க, முக்கியமான சொல்லிட்டு இருக்கேன்ல. அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்ல. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சொன்ன கேளுங்க.
அங்கேயே சொல்லு.
இவனை பத்தி முதலாளி ஐயா.
ஏண்டா எங்கிட்ட சம்பளம் வாங்குற நாய்க்கு ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை பிரிக்க ஐடியா பண்ணீங்களாடா?
இதுக்கு தான் அந்த அரை டிக்கெட்டுங்களை வேலைக்கு வச்சு கூடாங்கிறது.
அது என்னது அரை டிக்கெட்டு?
35 வயசா கல்யாணம் ஆகல, அதான் அரை டிக்கெட்டுங்கிறது.
ஓஹோ, 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாதவன் அரை டிக்கெட்டு, அப்ப கல்யாணம் ஆனவன் முழு டிக்கெட்டு, பொண்டாடி சித்தவன் கிழிஞ்ச டிக்கெட்டா?
உன்னை தான் குத்தி காட்டுறேன்.
ரெண்டு பேரும் வெளியே போங்கடா.
என்ன உழைச்சி சாப்பிடுறவனுக்கு ஒரு வீடு, பிச்சை எடுக்கிறவனுக்கு பல வீடு. வாங்கண்ணே.
என்ன பிச்சை எடுக்கவா?
சும்மா என்ன சம்பளத்தை செட்டில் பண்ண சொல்லுங்க.
கரெக்ட். எத்தனை நாள் நம்ம ஒர்க் பண்ணிருக்கோம்?
அது அவருக்கே தெரியும்.
ஏய், 6 நாள் தான் வேலை பார்த்துருக்க, 6 மாசம் சாப்பாடு சாப்பிட்டுருக்கா. என்னையா செட்டில்மெண்ட்?
சாப்பாட்டை பத்தி பேசாதய்யா. நான் தெரியுமா உனக்கு? லேபர் கோர்ட்டுக்கு போனா 6 நாள் வேலை செஞ்சாலும் 6 நாள் வேலை செஞ்சாலும் செட்டில் பண்ணணும். இல்லன்னா ரெண்டு பேரும் கம்பி எண்ணணும்.
ஏய், இந்த கம்பி எடுத்து ரெண்டு பேரும் செட்டில் பண்ண.
வேணாம் சார்.
சார் செட்டில் பண்ணுங்க சார் பரவாயில்ல என்ன சார்?
வேணாம் சார்.
சார் சார் வா.
டேய்
வந்துட்டானுங்கப்பா. மதுரை எத்தனை, தஞ்சாவூர் தசுக்குன்னு. இன்னைக்கு எவன் கூடி கிட போகுதோ?
சொல்ற அவன் பிரச்சனை என்னடா?
ஐயா, உழுது பொழைக்கிற காட்டையும் குடியிருக்கிற வீட்டையும் எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் தான் பிரிச்சுக்கணும்னு உயிர் எழுதி இருக்குதுங்க. ஆனா அந்த மகராசி உயிரோடு இருக்கும்போதே சொத்தை பிரிச்சுக்கணும் தினம் தண்ணி போட்டு ரவுசு பண்றானுங்க. நீங்க தான் பிரச்சனை தீர்த்து வைக்கணும்.
நீ என்னடா சொல்ற?
எனக்கும் தனி குடும்பம் ஆகி போச்சுங்க. கிளவி எப்ப சாப்பிடுறது, சொத்தப்ப பிரிக்கிறது?
ஏடா அதுக்காக உங்க அம்மால கொல்லவா முடியும்?
அதான் சொத்து பிரிச்சு கொடுங்கன்ற.
உசுரோடு இருக்கும்போது ஆத்தாவுக்கு சோறு தண்ணி இல்லாம போயிரும்னு தானே உங்க அப்பா அப்படி உயிர் எழுதி வச்சா. அது புரியாம சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? உசுரோடு இருக்கிற ஆத்தாளுக்கு சோறு வைக்காம கொன்னுட்டு செத்ததுக்கு அப்புறம் காக்காய்க்கு சோத்தை வச்சுட்டு கா கா வா வான்னு கூப்பிடுறது. அப்புறம் சுடுகாட்டுல போய் சாம்பல் எடுத்துங்கிறது, மண்டையில மண்டையில அடிச்சுக்கிறது. லேட்டஸ்ட் மேட்டருக்கு வாங்கடா.
இதை சொல்றதா நாங்க நடுவுல உட்காந்துருக்கோம்.
சொல்லுங்களா ஐயா.
இப்படி ஆள் ஆளுக்கு பேசுறதுக்கு இது பஞ்சாயத்தா கூத்தா? நீ ஜட்ஜ்மெண்ட் சொல்ற.
ஏன் நீ சொல்ல மாட்டியாக்கா?
அவர்தான் சொல்லுவாரு.
இவர் பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜி. சொல்லி சொல்லி தானே ஒவ்வொரு நாள் அனுப்பிட்டே. முதல்ல கடப்பாயிர இருந்து மண்கூரைகள் இடிக்கணும்டா. அப்பதான் அவருக்கு பஞ்சாயத்து கூட நிப்பாட்டுவாங்க.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உன்னை ஊர் விட்டா வளைக்கிருவேன்.
ஆமா, இது பெரிய ஐநா சபை, அப்படியே விலைக்கு விட்டுட்டீங்கனாலும்.
யோ சும்மா இருயா. நீ ஜட்ஜ்மெண்ட் சொல்லு கை நாட்டு.
I am sorry. என்ன வலிக்குதா?
இல்ல, என்ன தொட்ட மொத ஆம்பளையே நீங்க தான். I love you.
Oh God, thank you. அதே மாதிரி முத முதல்ல என் சைக்கிள்ல மோதின பொண்ணு நீதான். I too love you.
எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பொண்ணு. என் சொத்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
இவ்வளவு விவரம் சொல்லிட்டா நான் மாட்டேன்னு சொல்லுவேனா? கண்டிப்பா உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்ப நாளைக்கு நமக்கு கல்யாணம்.
அட என்னம்மா இவ்வளவு ஸ்பீடா இருக்க? எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் கல்யாணம் முடிச்சாதான் நம்ம கல்யாணம் நடக்கும், புரியுதா?
அப்ப அவருக்கு உடனே ஒரு பொண்ணை பாருங்க.
ஏண்டா நாம ரெண்டு பேரும் இவ்வளவு ஒற்றுமையா இருக்கோம், நம்ம பசங்க கீரியும் பாம்புமா இருக்காங்களே.
ஓ
என்ன அது?
எதுக்குடா இந்த சிகரெட் நான் குடிக்கணும்? காலனாவுக்கு வழி இல்லாம என்கிட்ட கூலிக்கு வேலை பார்த்த பையன் என் முன்னாடி வேட்டியை மடிச்சு கட்டுறதும் இல்லாம சிகரெட் வேற குடிக்கிறான். இந்த சிகரெட் நான் குடிக்கணுமா?
யோ ரெஸ்பெக்ட், யோ ரெஸ்பெக்டோட பேசியா? உங்ககிட்ட வேலை செஞ்ச காலத்திலேயே உனக்கு மரியாதை கொடுத்தது இல்ல, இப்ப வேலையை விட்டு நின்னுட்ட உனக்கு எதுக்கே மரியாதை கொடுக்கணும்? நீ என்னையா பெரிய மனுஷன்?
யோ, எங்களை பத்தி சொல்றியா? ஓ யோக்கிய தெரிஞ்சானு ஒருத்தன் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்.
எவையா பொண்ணு கொடுப்பான்? ஊர்ல இருந்த பொண்ணுங்களை பூரா நீங்க பொறுக்கிட்டீங்களே. இந்த பார், 1000 பொண்ணுகளை என்னால கட்ட முடியும்.
எத்தனை?
1000.
முதல்ல நீ ஒரு கல்யாணம் பண்ணு.
45 நாள் டைம் கொடு, உடனே நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன்.
பண்ணலைன்னா
பண்ணலன்னா
சூசைட் பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்க. இதை பாரு, கூட அவனையும் சேர்த்திக்க.
அவன் இல்லாம இந்த பார் 45 நாள்.
அண்ணா
அப்படி நான் பண்ணிக்கலன்னா, நான் தற்கொலை பண்ணிக்கலன்னா கூட இவன் பண்ணிக்குவான்.
அண்ணா, அவசரப்பட்டு வார்த்தை விடாதீங்க.
வார்த்தை விடாம வேற எதை விட சொல்ற?
ஏய், 45 நாள் டைம். மாவனை நடக்கிறதே வேற சொல்லிட்டான்.
இதை பாருடா, கல்யாணம் பண்ணணும். இல்ல உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் தூக்கல தொங்க விட்டுருவேன். வாடுவா.
டேய், இந்த ஓடத்துல கிளவி இருக்காளே, அவ பேத்தி நான் கட்டிக்க போறேன்.
ஐயா, அவன் பொண்ணு கருப்பார் பண்ண.
கருப்பா இருந்தா பரவாயில்ல,
குண்டார் பண்ண.
உண்டா இருந்தாலும் பரவாயில்லடா. இன்னும் ஒரு மாசம் தானே கெடு இருக்கு, அதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணி ஆகணும். ஏறு. டேய் இரு, எனக்கு வயிற்று ஒரு மாதிரியா கலக்குது. நான் வெளிவாக்கில போயிட்டு வர்றேன். நீ போய் பஸ்ல ஏறி எனக்கு முன் சீட்டை போட்டு வை.
சரி.
இங்க பாரு, பின்னால் உட்கார்ந்து எனக்கு தூக்கி தூக்கி போட்டு பிடிக்காது. முன் சீட்டை போட்டு வை. யாராவது எழுப்புறாங்கன்னு வை, இது எங்க அண்ணனுக்காக ஒதுக்கப்பட்ட இடம்னு எழுந்திருக்காத, அடம்புடி.
சரி.
டேய், முன் சீட்டை விட்டுறாத.
முன் சீட்.
டேய் நிறுத்துங்கடா. உடுங்கயா உடுங்கயா உடுங்க, வாங்க அந்த பக்கம் வாங்கயா. இல்லையா இது அநியாயம்? ஒருத்தர் போட்டு ஏன் அப்படி அடிக்கிறீங்க?
முன் சீட்ல இடம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு டிரைவர் சீட்ல உட்காந்து இறங்க மாட்டேங்கிறாயா. நான் எப்படியா வண்டி எடுக்கிறது? இவனை கேட்டா அவங்க அண்ணன் தான் போட சொன்னான்னு சொல்றாயா. அவங்க அண்ணனுக்காக தான் வெயிட்டிங். அவனை அவன் மட்டும் என்கிட்ட மாட்ட பின்னிரம் பண்ணி
அவன் வரமாட்டான். டேய், யாரா அண்ணன்? குமாரியோ. டேய், பிச்சிருவோம்டா. பிச்சு பிச்சு எடுங்கய்யா.
அண்ணே அண்ணே,
என்னடா?
நம்ம ஆட்டக்கார சொன்னா இல்ல, நம்ம வீட்டுல இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு அந்த கை நாட்டு மோப்பம் முடிச்சு வந்துகிட்டு இருக்கான்.
ஆமா. ஐயோ, இவனுக்கு லோக்கல் பொண்ணுகளை பார்த்தாலே லோலாய் தாங்க முடியாது. இவ வேற ஞான பழமாட்டு இருக்கா. இப்ப என்னடா பண்றது?
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
ஓ,
திருடனுக்கு தேள் கொட்டுற மாதிரி திருதுன்னு முடிச்சுட்டு திரும்பி ஓடிடுவான்.
என்ன ரமேஷ் சுரேஷ் சௌக்கியமா?
வாங்க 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 வாங்க. அந்த ஸ்ரீராமூர்த்தியே நேர்ல வந்த மாதிரி இருக்கு. உங்க பாதம் எங்க வீட்டுல பட்டதுக்கு நாங்க கொடுத்து வைக்கணும்.
நீங்க தான் எங்களை மறந்துட்டீங்க. ஆனா முதலாளி எங்களால தொழிலாளி மறக்க முடியலையே, அதான் வந்துட்டேன்.
தொழிலாளியை மறக்காத முதலாளி நீங்க தாங்க.
ரமேஷ், பொண்ணு யாரு?
இது குமாரபாளையம் திருவிழாவில் பிடிச்சதுங்க. யாரும் இல்ல அனாதைங்க, அதனால நம்ம வீட்டுல தங்கி இருக்குதுங்க.
ஆமா, சார் யாரு?
என்ன இப்படி கேட்டு போட்ட? அயோத்தி அவதார புருஷர் ராமர். என்ன அவர்கிட்ட வில்லு இருக்கு, இவர்கிட்ட கொஞ்சம் லொல்லு இருக்கு, இவர் பார்ட்னர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட பல்லு இருக்கும்.
செத்து போன பொண்டாட்டி தவிர வேற யாரும் ஏற எடுத்து பார்க்க மாட்டாரு. ஒரு முடிவு இருந்தா கூட செத்து போயிடுவாரு. கவர்மெண்ட் பரப்புற.
ஆமா, ஒரு முடி விழுந்தா செத்து போயிருவாரு, 10 முடி விழுந்தா பொழைச்சுக்குவாரு. இவர் மழையை பார்த்து பெய்யினா பெய்யி, புயலை பார்த்து அடினா அடிக்கி, வாழை மட்டையை பார்த்து பத்திக்கிட்டு எரியினா எரியும். சுருக்கமா சொன்னா இவர் ஒரு ஆம்பளை கண்ணகி. இன்னும் இவரை பத்தி சொல்லலாமா? அவ்வளவு அடுக்கடுக்கா இருக்கு.
ரொம்ப புகழாதப்பா, எனக்கு புல்ல இருக்குது. வரட்டுமா?
ஏனுங்க என்னமோ சொல்ல வந்தீங்க?
அது வந்து செத்து போன பொண்டாட்டி கூட என் மேல எவ்வளவு நம்பிக்கை வைக்கல, ஆனா என் தொழிலாளி நீ என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க. அதான் எதுக்கு வந்த, என்னத்த சொல்றது, ஒண்ணுமே புரியல. வரட்டுமா? வரேன்.
கொஞ்சம் இருங்க, நானும் வரேன்.
ஏய், போற சாமி ஏன் கூப்பிடுற? நீங்க போங்க சாமி. அவரை பத்தி முழுசா உனக்கு தெரியாது.
ஏன் தெரியாது? அவர் ராமர் மாதிரி அவதார புருஷன். ராமர் எங்கேயோ சீதைக்கு அதான் அயோத்தி. நான் அவர் கூட போறேன்.
ஆமா, thank you Ramesh Suresh, bye bye.
No mention. ஏண்டா சொந்தமா நான் ஏதாவது பேசியிருந்தா அவன் இங்கே இருந்திருப்பான். உன் பேச்ச கேட்டு கடைசியில அவன் ராமன் ஆகிட்டான், நான் ராவணன் ஆகிட்டேன். உன்னை அடிச்சு என்ன பிரயோஜனம்டா? என்னையே தான் நான் அடிச்சுக்கணும்.
இது அப்பனுங்க பாடுற பாட்டாடாது. வாங்கடா போருக்கு பசங்களா.
டேய், இன்னைக்கு பார்க்க போற பொண்ணு வத்தலா இருந்தாலும் சரி தொத்தலா இருந்தாலும் சரி ஓகே சொல்லிடணும். ஏன்னா
45 நாள்ல நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு அந்த கை நாட்டு கிட்ட சவால் வேற விட்டுருக்கேன்.
அதெல்லாம் கரெக்டா முடிச்சிடும்டா. என்னடா எலவா?
என்னையா கூப்பிட்டீங்க? அது ஒண்ணும் இல்லைங்க, தொழிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. சங்க அடைச்சுக்கிருச்சு, அதான் தொடச்சு ஊதி பார்த்தேங்க.
அண்ணே, இவனையும் கூட்டி போலாம்னே.
அச்சி, பொண்ணு பார்க்க போற சங்கூதரனை கூட்டி போலாங்கிற.
அதுல என்ன, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகலையா? இவனை பார்த்தா பெரிய மனுஷன் தோரணையில இருக்கான், ஒரு மதிப்பு இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
டேய் இங்க வாடா.
வர சாமி. என்னங்க சாமி?
நாங்க ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போறோம், நீயும் வா. ஆனா இதெல்லாம் எடுத்து பைக்குள்ள வச்சுக்க, எக்காரணத்து கொண்டு இதை வெளியில எடுக்க கூடாது. வா.
சரி சாமி.
டேய், இந்த சாமி காமியெல்லாம் வச்சு கூடாது, சார்னு கூப்பிடணும்.
மா வணக்கமுங்க.
யார் நீங்க?
இந்த வீட்டுல வயசு பொண்ணு இருக்குதுங்களாமே?
ஆமா, என் பொண்ணுதான். என்ன இருக்கு இப்போ?
அது எங்க அண்ணனும் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
எனக்கு தானுங்க.
என்னது பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? முன்ன பின்ன சொல்லி அனுப்பாம ரெண்டு மொட்டை பசங்க வந்திருக்கீங்க, அதெல்லாம் பார்க்க முடியாது.
மா சொல்லிட்டு வந்தா 50 வயசு பொம்பளை கூட மேக்கப் போட்டு பொண்ணுன்னு சொல்லி ஏமாத்திடுறாங்க. அதனால தானுங்க நாங்க சொல்லாம வந்தா ஒரிஜினல் பொண்ணை பார்க்கலாம் பாருங்க. அதுக்காக தானுங்க பாருங்க பெரிய மனுஷனை கூட கூட்டி வந்திருக்கோம்.
ஆமாங்க சாமி.
அம்மா, யார் இவங்களா?
அப்பா, இவங்க நம்ம மறி குழந்தை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களா?
என்னம்மா இது, என் பேத்திய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கியே. நீங்க வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க வாங்க, பாத்து வாங்க, இடிச்சுக்க போறீங்க.
வரணுங்க, வரணும்
வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
வரணும். நீங்க உட்காருங்க.
ஐயோ நீங்க உட்காருங்க மாப்பிள்ளை, நீங்க உட்காருங்கண்ணா.
நீங்க உட்காருங்க. பெரியவங்க நீங்க.
என்ன மாப்பிள்ளை நீங்க?
இங்க பாருங்க, இன்னைக்கு நீங்க இதுல உட்கார்ந்தா தாங்க எனக்கு நிம்மதி.
அட மாப்பிள்ளைன்னா இப்படி இருக்கணும், எவ்வளவு மரியாதை.
உட்கார்ந்துட்டியா நீ? தாங்க இது போட்டோ.
அவன் ஒரு பொறிக்க பைய, என் மருமவன் தான்.
ஓ, சின்ன வயசுலயே செத்துட்டாரு போட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க,
டேய், எப்படி செத்தாருங்க?
அது அன்னைக்குங்க எங்க அப்பாவுக்கும் அவருக்கு சண்டைங்க. எங்க அப்பா அருவாளை தூக்கிட்டு ஓடி வரும்போது வாசப்படியில தடுக்கி விழுந்து செத்துட்டாரு.
டேய், அத வெயிடா. அருவாளெல்லாம் எடுத்து சுத்துற பழக்கம் உண்டுங்களா?
அது அப்பப்ப நடக்கும். அது எதுக்குங்க? பொண்ணை கூப்பிடுறேன். மறு குழந்தை.
அதுக்காண்டா இது எடுக்கிற?
என்ன மாப்பிள்ள, பொண்ணு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. உடனே கல்யாணத்தை வச்சுக்கலாங்க.
அப்பா, அவருடைய திதி முடியாம நல்ல காரியம் நடந்தா எங்க ஆவியா வந்து தொல்லை பண்ண வரணும்னு பயமா இருக்குப்பா.
என்ன தாத்தா இது? வயசு பொண்ணை வீட்டுல வச்சுட்டு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்காம அவர் புருஷன் ஆவியா வருவாருன்னா அதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க முடியுமா தாத்தா?
நீங்க கவலையே படாதீங்க, ஆவியா வந்துருவானா அவன்? இருக்கவே இருக்கு இரும்பு கம்பி, எடுத்து ஒரே போடு.
அம்மா, அப்பா, அப்பா, அப்பா! ஐயோ அப்பா, எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா.
வாங்க வாங்க.
யோ, வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இப்ப வாங்க வாங்கங்கிற.
ஒரு முறைக்காக சொன்னங்க.
என்ன முறைக்கு சொன்ன நுரைக்கு சொன்னு?
4 மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, 3 மணிக்கே வந்து உட்காந்துருக்கீங்களே.
ஏன் 3 மணிக்கே வந்தா பொண்ணை கொடுக்க மாட்டியா?
அதுக்காக இல்லைங்க, என் சம்சாரம் கோயிலுக்கு போயிருக்கா, அதனால சொன்னேன்.
ஆஹா, என்ன பொண்ணு அழகா லட்சணமா இருக்குல்ல?
ஆமா ஆமா, அதுக்காகத்தான் சொல்றேன்.
16 வயசு தான் இருக்கும் போல இருக்கு.
மாப்பிள்ளைக்கு என்ன வயசுன்னு கேட்டா 22.
என்ன, நான் போய் சொல்ல மாட்டேன்.
ஆமா, பெரிய ஹரிச்சந்திரன் பக்கத்துல இருக்கிறத பாத்தியா? எல்லாம் கேட்டுட்டு நாய்க டிஃபரன்ஸ் தெரியும், அடிச்சுடு.
21
ஏங்க மாப்பிள்ளைக்கு என்ன வயசாகுது?
21.
அடா, அது முக்கியமாயா, விஷயத்தை பேசுங்க.
இதோ என் சம்சாரமே வந்தாச்சு.
அத்தை வந்துட்டாங்களாண்டா.
சரோஜா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்திருக்காங்க.
வாங்க, வணக்கம்.
ஹாய் ரமேஷ், நீ எங்க மாப்பிள்ளை கூட வந்தியா?
நான் தான் மாப்பிள.
என்னது, நீதான் மாப்பிள்ளையா?
ஏன் இருக்கக்கூடாதா?
சரோஜா, ஏற்கனவே இவரை தெரியுமா உனக்கு?
இவரு என் கூட படிச்சவருங்க.
என்னது, உன் கூட படிச்சவரா? வயசு 21 சொல்றாரு.
21? ரமேஷ், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து படிச்ச காலத்துல நீ என் பின்னாடியே சுத்தி சுத்தி வரல?
சாரி.
உன்னை பிடிக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீ எனக்கு லவ் லெட்டர் கொடுக்கல?
சாரி.
நீ என் கைய பிடிச்சு இழுக்கல?
காலு கிடைக்கல, கைய பிடிச்சு எடுத்த. சாரி.
அதனால ஹெட்மாஸ்டர் உன்னை ஸ்கூல்ல விட்டு டிஸ்மிஸ் பண்ணல?
அவன் கிடக்குறான் கேப் மாதிரி. சாரி.
இப்ப என்னன்னா என் பொண்ணையே நீ பொண்ணு கேட்டு வந்திருக்கியா?
சாரி.
என் பொண்ணு உன் பொண்ணு மாதிரி இல்ல?
இல்ல, சாரி.
என்னங்க இது, எதை கேட்டாலும் சாரி சாரின்னு சொல்லிட்டு இருக்காரு.
பின்ன சொரி சொரின்னு சொல்ல சொல்றியா?
நீங்க எல்லாரும் சேர்ந்து நியாயத்தை கேளுங்க.
இருந்து நியாயத்தை கேட்டு வாங்க. எனக்கு பஸ்ஸுக்கு நேரமாச்சு. சாரி.
என்ன
வர சார். சார்.
தில்லன தில்லன தித்திக்கிற தேன.
என்னத்த புதுசா ஜாக்கெட் எல்லாம் போட்டிருக்கீங்க?
இந்த வீட்ல யாரையுமே நம்ப முடியல கண்ணு.
என்னடா தாறு மாற உட்காந்துருக்காங்க? சரி பண்ணிடுவோம். ஆமா, ரெடி ஜூட். என்னது கமகமான சோப்பு வாசனை அடிக்குது? கிழவி, உன் மேனி அழகின் ரகசியம் என்ன?
Lux Supreme.
சத்தம் போட்டு சொல்லாத, கம்பெனிக்காரன் கேஸ் போட்டு போறேன்.
அட போடா அடிக்கார.
சாப்பிடாதா நீ வேற. தங்கச்சி, முருங்கைக்காய் பேரிச்சம்பழம் இதெல்லாம் பசங்களுக்கு எடுத்து வை.
என்னண்ணா நீங்க விவகாரம் பண்ற முருங்கைக்காயும் பேரிச்சம்பழத்தையும் பசங்களுக்கு கொடுக்க சொல்றீங்க?
நல்லா உரைக்க சொல்லுமா, அப்ப மகன் பேசுற பேச்சாவா இருக்குதே.
ஏய் சோனியக்காரி, சயின்ஸ் தெரியாம பேசாத. இதெல்லாம் சாப்பிட்டா தான் எதிர்காலத்துல குழந்தைங்க ஸ்ட்ரென்த்தா இருக்கும். நீ என்ன வாய் பாட்டு இருக்க? போடு. முருங்கை நல்லா இருக்கேன், சாப்பிடு.
அடே தெல்ல மாதிரி கட்டி திணி ஒன்றரை பையன் குளிக்கும் போது கையை விட்டு நீ என்னடா காலை விட்டு ஏண்டா முழியங்கண்ண
அதான் உட்காரத்தா.
பொண்ணு மகனை என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஐயா ஐயா உட்காரத்தா. அந்த வெப்பன்ஸ் கொடுங்க.
செருப்பு பிஞ்சு போக.
ஏய் நிறுத்தி கிளவி, என் கால் உன் பேத்தி எங்க அப்பா மேல பை போடுறியா?
ஏய்
ஆமாப்பா.
என்னது, என் பொண்ணு உன் கால?
ஆமா அங்கிள்.
ஐயோ என் பையன் கற்பு போயிருச்சே. ஐயோ போயே போயிருச்சே. டேய், இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா யாரா இவனுக்கு பொண்ணு கொடுப்பா?
ஸ்டூபிட், நான் எப்படி பொண்ணு?
அப்பா எங்க அப்பா அப்படி அடிச்ச?
மகனே அடையாளம் தெரியுதா?
ஐயோ, என்று இனி அடிச்ச?
நான் உங்களுக்கு எவ்வளவு இம்சை கொடுத்துருக்கேன். இதெல்லாம் தாங்கிட்டு அப்பாவுக்கு அப்பாவா அம்மாவுக்கு அம்மாவா வளர்த்தீங்க. இனிமே நான் இம்சை கொடுக்க மாட்டேன்.
எவ்வளவு பாசமுள்ள புள்ள, இந்த புள்ளை போய் அடிச்சு மிதிச்சு இம்சை கொடுத்துட்டுமே. ராஜா தூங்கு, ராஜா தூங்குடா, என் கண்ணு இல்ல தூங்குப்பா தூங்கு. இனிமே நான் ஒன்னு அடிக்க மாட்டேன், போடான்னு கூட சொல்ல மாட்டேன்டா. ராஜா,
உங்களுக்கு இனிமே இம்சை கொடுக்க மாட்டேன்.
தம்பி அழாத ராஜா,
இனிமே நான் இம்சை கொடுக்க மாட்டேன்னே.
நானும் உன்னை அடிக்க மாட்டேன்ப்பா.
அண்ணே கோச்சுக்காம இந்த மடப்புரம் காலி தோல்வி வரைக்கும் வரீங்களா?
எதுக்கு?
ஒரு வேண்டுதல் அண்ணே.
ஏன்?
முந்தா நாள் நீங்க அடிச்சீங்களா?
ஆமா அடிச்சிட்டேன்.
வலியோ வலியோன்னு வலிச்சதா? உங்களுக்கு கை கால் முடக்கட்டும்னு செய்வனை வச்சுட்டேனே.
கை கால் வராமலா? அடங்கப்பா, இது ஆந்திரா அரசியலையும் தாண்டிடுச்சா. இனிமே என் ஜென்மத்துக்கு
அண்ணே அப்புறம் செய்வனை எடுக்க மாட்டேன். அண்ணே உங்களுக்கு ஏத்த மாதிரி அழகு பணம் அந்தஸ்தோட கஷ்டப்பட்டு இந்த பொண்ணை பார்த்திருக்கேன். இந்த பொண்ணாவது கிடைக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
முதல்ல பொண்ணை வர சொல்றான்.
அண்ணே பொண்ணு வருது, பொண்ணு வருது. எப்படி நான் பிடிச்சிருக்கா?
சூப்பர்ரா. ஆனா ஒரு சைடு 4 பல்லு மாட்டு பல்லாட்டு இருக்குடா.
அது ராவிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நைட்ல டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அதுக்காக சொல்றேன்.
பொண்ணு சிரிக்குது.
சிரிக்கிட்டு சிரிக்கிட்டு.
என்னது
வாட்ச்? பொண்ணு புடிச்சிருந்தா அதுக்கு பிரசன்டேஷன் பண்றதுக்கு.
இது வரைக்கும் எனக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தீங்களா?
உனக்கு தான் மணி பார்க்க தெரியாதாடா. முதல்ல அதை கீழே வை. கையை நீட்டு. எப்படி பிடிச்சிருக்கா?
ரொம்ப thanks.
அண்ணே அப்ப பேசி முடிச்சிடலாமா?
பேசி முடிச்சிருவோம்.
மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சு போச்சு. வர பங்குனியில கல்யாணத்தை முடிச்ச வேண்டியதா.
யாரா நீ? வர்ற பங்குனி மாசமா? ஏன்டா அவ்வளவு நாள் தள்ளி போடுற? 35 வயசாகி எனக்கு கல்யாணம் நடக்கல. ஒரு நல்ல காரியம் கூடி வரும்போது கெடுக்க
அந்த இடத்துல இருங்கண்ணே.
மொத்தமா அவனை போக சொல்லு.
அப்புறம் அண்ணனுக்கு பொண்ணை முடிச்சு போச்சு, கை நினைச்சிடலாமா?
என்னங்க இது?
என்ன கட்டிக்கு போறவன் தொட்டுக்க கூடாதா?
எனக்கு நீங்க வாட்ச் பிரசன்ட் பண்ணீங்கல்ல? நான் உங்களுக்கு ஒண்ணு பிரசன்ட் பண்ண போறேன்.
ஆமா. குடு குடு குடு.
ஷோ, கைய நீட்டுங்க.
இந்தா. ஏய், என்னது ஜாங்கிரி மாதிரி?
ஐயோ, இது ஜாங்கிரி இல்லைங்க, இதுதான் ராக்கி.
என்னது ராக்கி?
இந்த ராக்கியை கட்டினா இன்னையில இருந்து நீங்க எனக்கு அண்ணன்.
எது அண்ணனா?
ஆமா அண்ணா, நீங்க தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யார் அந்த நாயே?
எங்க வீட்டு மாட்டுக்காரரு.
மாட்டுக்காரனா?
அதோ.
யார் இந்த அழுக்கு துணியா? வாடா இங்க. அண்ணாடா பையன் அவனை பருத்தி கொட்டையை புண்ணாக்கு மாட்டுக்கு வைக்க சொன்னா லவ். உனக்கு லவ் வேணுமாடா? லவ் வாடி இங்க. லவ் பண்ற லவ் லவ். தண்ணி தொட்டிக்குள்ள போய் ரெண்டு பேரும் லவ் பண்ணுங்க. காசு பணம் செலவு பண்ணி பஸ் ஏறி பொண்ணு பார்க்க வந்தா ஊர் ஊருக்கு அண்ணா அண்ணாங்கிறாடா.
ஏண்டா 2 நாளா சாப்பிடவே இல்லையாமே, உண்ணாவிரத போராட்டமா? ஏ அதெல்லாம் ஓல்டு ஸ்டைல்ரா, இப்ப ஒர்க் அவுட் ஆகுறது இல்ல. இங்க பாரு, நீ சாப்பிடாம இருந்து செத்து போயிட்டுன்னு வையே, அழுகி போயிருன்னு சொல்லி கொண்டு போய் புதைச்சு போடுவாங்களே தவிர உன் பிரச்சனை தீராது. ஆமா, உன் பிரச்சனை தான் என்ன? ஓ, அந்த மொட்டை பாலத்துக்கு அடியில் உட்கார்ந்துட்டு உங்களோட பேசுறதுக்கு ஒரு கதாநாயகி இல்ல. இந்த பாரு, இனிமேல் இந்து வரவே மாட்டான், அவங்க அப்பா விட மாட்டேன். ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிருப்பார்ல, உனக்கு வேற கதாநாயகி ஒருத்தி ஏற்பாடு பண்றேன். துபாயில சென்ட் வியாபாரம் மட்டும் தானே செல்லமுத்தேன். அட அதான் செகிடன், அவன் பொண்ணு வியாழக்கிழமை இங்க வர்றா. 14ஆம் தேதி உனக்கு அவளுக்கு கல்யாணம். அப்பா என்ன சவுண்ட் ஜாஸ்தி ஆகுது? மிரட்டுறியாக்கு? ஏ சிரிச்சு பேசிட்டு தான் இருப்பேன். கோவம் வந்துன்னு வையே திடீர்னு எடுத்து சுட்டு போடுவேன். அப்புறம் கோர்ட்டில் கேட்டானுங்கன்னா குருவி சுட்டணுங்க, குறுக்கு வந்து விழுந்துட்டான்ருவேன்.
என்னங்க நீங்க சின்ன சிறுசுங்க மனசுல நீங்களே ஆசை உண்டு பண்ணிட்டு இப்ப சுட்டுப்படுவேன் சுட்டுப்படுவேன்னு என்ன அர்த்தம்?
என்ன கருத்தா? கருத்தம்மா காலமுத்துறதோட நிப்பாட்டிக்க. கருத்து பேசிட்டு இருந்தா கழுத்து நடிச்சு கொண்டு வருவேன்.
அவர் கிடக்குறாரு, நீ சாப்பிடுப்பா.
போங்கம்மா, இந்துவை தவிர வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
சரிப்பா, நான் சொல்றத கேளு. அவரு பார்த்து வச்சிருக்கிற பொண்ணையும் சரின்னு சொல்லிடு. அப்புறமா உனக்கு இந்துவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், போதுமா?
அத்தை,
என்ன இந்து, கோயிலுக்கு வந்து என் காலையில விழுந்துகிட்டு?
அத்தை செத்தா கொலுவுல, தாய் செத்தா தெருவுலன்னு சொல்லுவாங்க. அதை நான் இப்பதான் உணர்றேன். என் பிரச்சனையை நான் யார்கிட்ட சொல்லுவேன்?
வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச முதல் நல்ல காரியம் உங்க ரெண்டு பேரும் சேர்க்க நினைச்சதுதான். ஆனா இப்ப அது கூட செய்ய மாட்டேன்றாங்களே. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நீ தான் என் வீட்டுக்கு மருமக. என் பையன் தான் உன் கழுத்துல தாலி கட்டுவாங்கிறதுக்கு சாட்சியா எங்க பரம்பரை செயினை உன் கழுத்துல போடுறேன். கடவுள் சன்னதியில உங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் நல்லபடியா நடந்துச்சுன்னு நீ சந்தோஷமா போமா.
ஏய் வாங்க
வாங்கடா.
உங்க அப்பா அடிக்கிற கூத்து பாருடா.
ஏய், என்ன ஆராத்தி எடுக்காம மாசம் மாசம் இருக்க? அங்க வார மருமகள எப்படி மகாராணி மாதிரி வரல?
அவங்க அடிக்கிற கூத்துலயே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. நீங்க வேற ஆறு தட்டு கேக்குறீங்களே, சும்மா இருங்க.
சுத்த லூஸ் ஆகுறியா?
அங்கிள், இப்ப நான் எப்படி கீழே இறங்குறதா?
நான் எதுக்குடா கண்ணா இருக்கேன், நீ வா. It is my wife, this is my son.
Hi
அந்த ஆரத்தை எடுத்துட்டு வாங்குற.
uncle, fire! Uncle, fire!
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
எதுக்கு அங்கிள் அது?
இது பிளடி கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்மா, வில்லேஜ் பீப்பிள் சென்ஸ் கிடையாது, வெறும் சென்டிமெண்ட்ஸ் தான். நீ பயப்படாத, கட்டி பிடிச்சிக்க.
அவதான் வெக்க இல்லாம கட்டி பிடிக்கிறான்னா நீங்களும் சேர்ந்து கூத்தடிக்கிறீங்களா?
அட என்னடி இப்படி விகல்பமா பேசுற? பச்சை குழந்தை இது.
இதுவா?
துபாயில இருந்து வந்ததுனால சோசியல பழகுது. கவனம் பார்த்தது இல்லையா?
துபாயில போய் இப்படி கண்டுபிடி கண்டுபிடிச்சு கொஞ்சம் பாருங்க, கல்லாலே அடிச்சு கொண்டுடுவாங்க.
பரவாயில்லையே, சென்னிமலைக்காரி இன்டர்நேஷனல் நியூஸ்ல தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஸ்டார் டிவி பாக்குறியா?
வாங்க மாப்பிள்ள வாங்க. இதுதான் இந்து.
ஏண்டா கேனையா, மாப்பிளை கூட்டிட்டு வரேன்ட்டு போன கோமாளி கூட்டிட்டு வந்து நிக்கிறியா?
ஹாய் பேப். சித்தோட மாமா பையன் சிங்கப்பூர்ல வேலை செய்யறான்னு சொல்ல நம்ம இந்துக்கு மாப்பிள ஆத்தா.
ஏண்டா தன்னாசியப்பன் கோயில் பூசாரி மாதிரி இருக்கிற இவனா மாப்பிள?
நீ வேற என்ன ஆத்தா?
Uncle, who is this old baby?
Is my ஆத்தா ஆத்தா.
Oh, Atta, granny, sweetheart.
அடே வாரம் போறவனெல்லாம் கட்டி பிடிக்கிறதுக்கு நானு பெருமாள் கோயில் ஆனையா?
நம்ம வீட்டு மாப்பிள மரியாதை பேசாத்தா.
அட இவனுக்கு என்ன மரியாதை கிடக்குது, வாகன்னு போலாம்.
மாப்பிள, என் அம்மா ஒரு டைப்பு, அது ஒண்ணும் தப்பா நினைச்சுக்க.
No problem uncle, அது ஒரு வயசான கண்ணகி மாதிரி. I love her. Uncle, உங்க அம்மா அந்த கிராணி எங்க தங்கி இருக்கு?
மேலதான் தங்கிருக்க.
அப்ப நான் கீழே தங்கிக்கிறேன்.
ஏய், ஏன்டா பொண்ணு அடிச்சேன்?
பின்னப்பா சும்மா இருங்க. இவதான் 9 9 9 மாமா மாமா பின்னாடி தொத்திட்டே இருக்கா குரங்கு மாதிரி.
ஏய், குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனிதன். டார்வின் தியரி படிச்சிருக்கீல்ல? நான் கூட தான் கொரில்லா மாதிரி இருக்கேன். அதுக்காக உங்க அம்மா என் கூட பேச மாட்டாளா?
அங்கிள், துபாயில நான் ஒட்டகத்து மேல ஏறி எவ்வளவு ஜாலியா ரைட் போவேன் தெரியுமா? அங்கிள், இங்க எனக்கு லோன்லியா ஒரே போர் அடிக்குது. அங்கிள், இவரை வேலை கூட்டு போக சொல்லுங்க.
டேய், பொண்ணை கூட்டு போய் சுத்தி காட்டுறா.
ஆமா, நம்ம ஊர் பெரிய காஷ்மீர் சுத்தி காமிக்கிறது. சும்மா இருங்க.
காஷ்மீருக்கு அங்க போற புடிச்சு வச்சுக்கோனுங்க பைத்தியக்கார. ஊருக்குள்ள சுத்தி காட்டுங்கிறேன், ஆனா காளியாத்த வயல் கிட்ட மட்டும் போகாத.
ஏன் அங்கிள்?
அங்க நம்ம ஊர் பொறிக்கு பசங்க 3 சீட் விளையாண்டு இருப்பானுங்க. நீ வேற டவுச்சர் போட்டிருக்கியா, உன்னை ஸ்ட்ரைட் அடிப்பானுங்க.
அங்கிள், உங்களுக்கு என் மேல எவ்வளவு பாசம் அங்கிள்.
Thank you.
உங்க சன் மட்டும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு.
தள்ளி போங்கறல. என்னங்க இது, உங்களுக்கே நல்லா இருக்கா? அன்னைக்கு அந்த பொண்ணோட சுத்த சொன்னீங்க, இப்ப இந்த பொண்ணோட சுத்த சொல்றீங்க, நியாயமா இது?
என்னடி அர்த்தமெல்லாம் பேசிக்கிற? காலகாலத்துல உனக்கு ஒரு கல்யாணம் நடந்தா தானே ஒரு பேர குழந்தை நம்ம கொஞ்சம் முடியும். இந்த வயசுக்கு மேல நம்ம தத்தெடுக்க முடியுமா? நம்ம யோகிதை யாராவது தத்தா கொடுப்பாங்களா?
ஆமா
பேசிட்டு நீ. டேய், இந்த பிள்ளை கொண்டு நல்லா சுத்தி காட்டுறா.
ராஜா மாமா, இந்த வாட்டர்லாம் எங்க இருந்து வருது?
எங்க வீட்டு பாத்ரூம்ல இருந்து வருது.
எப்ப பார்த்தாலும் கிட்ட எரிஞ்சு விழுறீங்க.
ஸ்வீட்டி, துபாயில இப்படி ஒரு அழகான மாம் பொண்ணு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா கள்ளிப்பட்டியில ஒரு குரங்க காதலிச்சிருக்கவே மாட்டேன்.
மாமா, நிஜமாவா சொல்றீங்க?
ஏய் இந்தோ இந்தோ போச்சுடா.
எங்க மாமா விட்டுட்டு போறீங்க?
இல்ல இந்தோ,
நில்லுங்க மாமா, நில்லுங்க. எங்க மாமா போறீங்க?
அது வந்து அங்க பாரு, தெரியுதா? ஒரு வெள்ளை கக்கா பறக்குது பாரு.
எங்க எங்க மாமா? காணுமே. துபாயில மாமா.
சார், என்ன பாக்குறீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் ராஜேஷ்.
என் பேர் ரமேஷ்.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்தா இந்த ஊர் பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது.
என்ன அப்படி கேட்டீங்க? நான் தான் பெரிய மனுஷன்.
அப்படியா? எங்க முதலாளி பெரிய லட்சாதிபதி, அவருக்கு ஒரே பொண்ணு, இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆ ஆ ஏன் சார்?
ஊர் பூரா தேடுற மாப்பிள்ளை கிடைக்கல.
ஓ
மாப்பிள்ளை இந்த ஊர்ல இருக்கிறதா கேள்விப்பட்டு நான் இங்க வந்தேன்.
அண்ணே, ராஜா ஃபேமிலில விட்டுறாதீங்க, சீக்கிரம் கட்டுங்க.
சார், உங்களுக்கு மாப்பிள்ளை கிடைச்சாச்சு.
அப்படிங்களா?
டீ சாப்பிடுங்க.
முதல்ல மாப்பிள்ளை, அப்புறம் டீ.
உங்க முதலாளி பெரிய பணக்காரங்களா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேங்க்லயும் அக்கௌண்ட் இருக்கு.
ஓ,
சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வைக்கலாம்னு ட்ரை பண்றேன்.
என்ன பிசினஸ்?
சுத்தி இருக்கிற 18 பட்டி கிராமத்துக்கும்
ஓ, 18 பட்டி கிராமம்.
ஒரே ஒரு ரா பிச்சைக்காரன்.
ஒரே ஒரே
அனாவசியமா சிரிக்காதீங்க. பிச்சைக்கார யூனியனுக்கு அவர் தலைவர். வரப்போற எலெக்ஷன்ல அவர் நிக்க போறார்.
என்ன நீங்க பேசுறீங்க? நிக்க வேண்டியதானே? எவனோ நிக்கிறதுக்கு பேசிட்டே இருக்கானுங்க. ஆமா, எலெக்ஷன்னா எப்படி? எம்எல்ஏக்கா எம்பிக்கா?
MP.
Site flight No train அங்கேயும் போய் ராப்பிச்ச.
yes. no. ஆமா.
பாச
பாஷை எதுக்குங்க?
அதான கை தானே.
ஆமா, அவ்வளவுதான்.
மாப்பிள பின்னாடி. இப்ப டீ சாப்பிடுங்க.
இல்ல
சார், டீ சாப்பிடுங்க சார்.
மாப்பிள முதல்ல, அப்புறம் டீ.
சார் டீ சாப்பிடுங்க சார். சாப்பிடே சாப்பிட்றா நாயா, சாப்பிடா போனையா.
ஐயோ அப்பா,
இந்த ஜென்மத்துக்கு இவர் கல்யாணம் ஆக போறது இல்ல. நம்ம ரூபாயை வாங்கிட்டு நம்ம செட்டில் ஆயிட வேண்டியதான். அண்ணே, இப்படியே விட்டா ரா பிச்சைக்காரன் பகல் பிச்சைக்காரன் வந்துகிட்டே இருப்பாங்க. சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை முடிங்க.
நானடா மாட்டேங்கிற, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதா?
ஒரு 15,000 ரூபாய் செலவாகும். அதை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா ஓடி போன சொன்னவன கூட்டி வந்துடுறேன்.
15,000 ரூபா ஆகுமா?
பணத்தை பத்தி கவலைப்படாத. தம்பி கல்யாணத்துக்கு நான் 5000 ரூபாய் தர்றேன்.
நான் 3000 ரூபாய் தரேன்.
நான் 2000 ரூபாப்பா. நான் 1000.
நாங்களும் 500 தரோம்.
நான் 12 ரூபா தரேன்.
கிட்டத்தட்ட இதுவும் ராப்பிச்ச மாதிரி தான். சரி, பணம் ரெடி ஆயிடுச்சு, பொண்ணை கொண்டு வா.
முதல் அட்வான்ஸ் விடுங்க.
டேய், பொண்ணை கொண்டு வந்து நிறுத்து, ஃபுல் செட்டில்மெண்ட்.
வர்றேன்.
ஆ,
கல்யாணம் ஒரு கேடா. 35 வயசாகி கல்யாணம் ஆகலையே, உன்னை எந்த பொண்ணு திரும்பி பார்க்க போறா?
எந்த பொண்ணு திரும்பி பார்க்க போறா?
எந்த பொண்ணு திரும்பி பார்க்க போறா? பார்க்க போறா? பார்க்க போறா?
உங்களுக்கு நீச்சல் தெரியாதா?
தெரியாது.
அப்புறம் ஏன் கிணத்துல குதிச்சீங்க?
ஒரு அழகான பொண்ணு கிணத்துல குதிக்கும் போது பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அதான் குதிச்சேன்.
என் மேல அவ்வளோ அன்பா?
அன்புன்னா அன்பு, அந்த கிணத்து அளவுக்கு அன்பு. ஆமா, நீ ஏன் என் பாட்டுக்கு எசப்பாட்டு பாடின?
உங்களோட பாட்டை கேட்ட உடனே என்ன அறியாம மெய் மறந்து நானும் பாட ஆரம்பிச்சிட்டேன். என் மனசு தொட்ட மொத ஆம்பளை நீங்க தான்.
ஐயோ, தண்ணிக்குள் விழுந்தப்பா எது எது எங்க இருக்குன்னு தெரியாம தொட்டிருப்பேன். என்ன மன்னிச்சிருமா?
அதனால பரவாயில்ல, I love you.
என் மனசை தொட்ட முத பொண்ணு நீதான். I love you, I love you.
இது யார் தெரியுமா?
மாலையோட வந்திருக்கணுமோ உனக்கு தெரியல?
நேத்து வரைக்கும் காதல அட ஆக்கணும்னு சொன்னான்.
ஏ அடகாக வேணும் கோழியாடா. அவ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். அவளோட ஓப்பன் ஹார்ட் எனக்கு பிடிச்சிருக்கு.
நீங்க என் கையை தான் தொட்டீங்க, ஆனா அவர் என் மனசையே தொட்டுட்டாரு. அதனாலதான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
எங்களோட காதல் ஆழமானது.
எப்படி?
கிணத்து குடுந்து ஸ்டார்ட் ஆனது. Note the point.
நீ சும்மா இருங்கண்ணே. எனக்கு துரோகம் பண்ணிட்டு இப்படி வந்து நிக்கிறியே, நீலாம் ஒரு தமிழ் பொண்ணா?
உன்னை கல்யாணம் பண்ணா மட்டும் தமிழ் பொண்ணு ஆயிடுவாடா? சீ நாய. டேய், காதல்ங்கிறது தமிழ் பொண்ணுக்கும் வரும், இங்கிலீஷ் பொண்ணுக்கு வரும், ஹிந்தி பொண்ணு, மலையாள பொண்ணு, தெலுங்கு பொண்ணு, எல்லாத்துக்கும் வரும். எங்க வேணாலும் வரும், அது எப்படி வேணாலும் வரும். அதுக்கு சுச்சுவேஷன் தான்டா காரணம். இதையே சாக்கா வச்சிட்டு தமிழ் குடிமகன், தமிழை வளர்ப்போம், தமிழச்சி, தமிழ் தாயின்னு சொன்னீங்க, செருப்பு பிஞ்சு போயிடும். அன்னிக்கால் உழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஆசீர்வாதமா?
உள்றா.
அண்ணி.
போடா, போ, காலை.